திலகபாமா, முதலமைச்சருடைய வீடியோ, இதுவரை நீங்கள் பேசிக்கொண்டிருந்த சமூக நீதி இவற்றைக்கு எதிராக இன்றைக்கு நீங்கள் ஒரு கூட்டணி அமைத்திருக்கிறீர்கள் என்பதை சுட்டி காண்பிப்பது அதுல மிக முக்கிய சாராம்சமாக இருக்கிறது அப்படிங்கிறத தான் பேராசிரியர் பார்க்கிறார். அந்த பொருள் படும்படிதான் முதலமைச்சருடைய வீடியோவும் பதிவாகி இருந்தது. உங்களுடைய பார்வை, உங்கள் கட்சி அதை எப்படி பார்க்கிறார்?
பேராசிரியர் சொன்ன மாதிரி வட மாநிலங்கள்ல பாமக வலுவா இருக்குது, பாமகவை எதிர்க்கிறதுக்கு என்ன செய்யலாம்னு முதல் எடுக்கும் போதே இடஒதுக்கீடும் சமூக நீதிக்கும் பாமக மறுக்க முடியாத எல்லா காலத்திலும் களத்தில் நின்றுக்கிறது அப்படிங்கிறத, அதுதான் அவங்களுக்கு ஒரு வெற்றிக்கான களமா அமையுங்கிறதுல இதை உடைக்கிறதுக்கான வேலையை தொடர்ந்து அங்க உண்மை ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறதுக்கு அந்த பொய்களை நிறுவுவதற்கு மீண்டும் மீண்டும் முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்துல பேசுறாரு. பதவியேற்று 3 வருஷம் ஆயிட்டது. 3 வருஷம் ஆன பிறகு இந்த இடைக்காலங்கள்ல எப்பயுமே இந்த இடஒதுக்கீடுக்காக மத்திய அரசு உடனடியாக இதை நிறைவேற்றணும், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்த வேண்டும் என்று கடிதம் எழுதாத முதலமைச்சர் இந்த விக்கிரவாண்டி தேர்தல் வந்தவங்க தான் எழுதுறார். அப்ப நம்மளுக்கு இந்த நாடகம் புரிய தொடங்குது. இப்ப இந்த நாடகத்துக்கு வலிச்சக்கிறதுக்கு பல விஷயங்களை அவர் தொடர்ச்சியா செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இடஒதுக்கீடும் சமூக நீதியும் பேசுறதுக்கு இன்னைக்கு திமுக போறங்க நான் முடிக்கிறேன்.
ஏற்கனவே அதாவது தேர்தல் பரப்புரையின் போதே அவங்க சாதிவாரி கணக்கெடுப்பை முன் வச்சுட்டாங்களே, இந்தியா கூட்டணியே முன்வைக்குதே மொத்தமா.
இந்தியா கூட்டணி முன்வைக்குது. 3 வருஷம் நீங்க ஆட்சியில இருந்திருக்கிறீங்களே, இப்ப அப்பயே நீங்க வந்து மத்திய அமைச்சருக்கு மத்திய அரசுக்கு உடனடியா நீங்க கடிதம் எழுதியிருக்கலாமே. அப்ப நீங்க எழுத தொடங்கலையே. இப்ப இந்த தேர்தலை ஒட்டி தானே இது பண்றீங்க, நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தானே அதை கையில எடுக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட அது ஏன் மறக்கப்பட்ட ஒரு விஷயமாக மாறிடுச்சு? ஒண்ணும் இல்லைங்க, பாட்டாளி மக்கள் கட்சி பட்டியலின சமூகத்தினரை பொது தொகுதியில் நிறுத்த வச்சு ஜெயிக்க வச்சுச்சு. இன்னைக்கு திமுக அதை செய்யறதுக்கு திராணி இருக்கா? சமூக நீதி பேசுற நீங்க இந்த தடவை திருமாவளவன் ஒரு பொது தொகுதியில எனக்கு தனக்கான சீட்டு கேட்டாங்க, இன்னைக்கு கொடுக்க தயாரா இல்லையே. அப்போ சமூக நீதி பேசுறதுக்கு அங்க அருகதை இல்ல. 10.5% இடஒதுக்கீடு தவறு என்று நீதிமன்றம் சொல்லவில்லை.
அது அவங்களுக்குள்ளேயே பிரச்சனையா இல்லாத போது பாமகவுக்கு ஏன் அது பிரச்சனையா இருக்கு?
போறங்க இல்லங்க, நீங்க சமூக நீதியை நீங்க உரிமை கோரும் போது சமூக நீதிக்கு நீங்க எதிரானவர்கள் என்று நிறுவுவதற்கு நான் இதெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு. எனக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா சமூக நீதிக்கு எதிராக நீங்க இருந்துகிட்டு நான் தான் சமூக நீதி காவலன் என்று சொல்லிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, அதுதான் பிரச்சனை. கருணாநிதி 120 சமூகங்களை கொண்டு நிறுத்தி 20% இடஒதுக்கீடை தந்தார் என்றால் அந்த போராட்ட களத்தில் பாமக வலுவாக நின்றது. அதனால தவிர்க்க முடியாமல் பாட்டாளி மக்கள் கட்சி கேட்ட கோரிக்கையை மட்டும் நிறைவேற்ற முடியாது அப்படிங்கிற அடிப்படையில எல்லாரையும் சேர்த்து அதுல அவரையும் சேர்த்து ஒட்டுமொத்தமான ஒரு இடஒதுக்கீடை தொடுத்தார். உண்மையில நாங்க பெருமை அடைறோம். எங்கள் பொருட்டு இன்னொருத்தருக்கும் அந்த இடப்பங்கீடு கிடைச்சதுங்கிறதுல நாங்க சந்தோஷப்படுறோம். இன்னைக்கும் எங்கள் போராட்டம் அதுக்கானதான். ஆனா பாமக இடஒதுக்கீடுக்கு எதிரானது, பாஜக கூட்டணியோடு இருப்பதனால் எதிரானதுன்னு நீங்க சொல்றது இருக்குல்ல, அதை போல ஒரு அபத்தம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க எப்படி வந்து விடுதலை சிறுத்தைகள் அமைப்புக்கு பொது தொகுதியில நீங்க இடம் கொடுக்கலைங்கன்னு பிறகும் நீங்க சமூக நீதிக்கு கிளைம் பண்றீங்க. அப்ப தேர்தல் கூட்டணி வேற.
இல்ல, பொது நீங்க திரும்ப திரும்ப குறிப்பிடுவதன் மூலமாக நீங்க பொது அவங்க விசிகாத ஒரு பெரிய இஷ்யூவா மாத்தல, அவங்க களத்துல நின்னாங்க, 40 தொகுதிகள்ல அந்த கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறாங்க, மக்கள் அதை என்டாஸ் பண்ணிட்டாங்க, அதை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் அப்படின்னு தானே அர்த்தம்.
அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுது இல்ல? உங்களுக்கு புரியுது இல்ல? <laughs> வாக்கு ஒண்ணு இல்லைங்க, விக்கிரவாண்டியில இன்னைக்கு வாக்குகளுக்கு டோக்கன் கொடுக்கப்பட்டு இருக்கு. டோக்கனுக்கு பின்னாடி என்னென்ன ஐட்டங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. 26 கிலோ அரிசி, மூக்குத்தி, 3000 ரூபாய் புடவை, சட்டை, இவ்வளவும் கொண்டு போயிட்டு இருக்கு. மக்கள் என்டாஸ் பண்ணல, மக்களை ஏழ்மை நிலையில் நிறுத்தி வைத்து என்டாஸ் பண்ண வச்சுட்டு இருக்கிறோம். நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்களா? 40 தொகுதியில அவங்க வின் பண்ணது பணமே இல்லாம மக்களிடம் கொண்டு பிரச்சனையை கொண்டு போய் பேசி நீங்க வின், நாங்க இதை வெற்றி பெற்றோம் மக்களின்.
நீங்க கூட்டணியில இருந்தீங்க, மத்திய அரசிடம் தான் தேர்தல் ஆணையம் மத்திய அரசின் கீழ் தான் வருகிறது. அவர்களையெல்லாம் தாண்டி அப்படி 40 தொகுதியில பணத்தால தான் ஜெயிச்சா ஒட்டுமொத்த இந்தியாவும் பணத்தால ஜெயிச்சதா சொல்லிட முடியுமா?
<laughs> இந்த கேள்வி கேட்கறதுக்கு
தேர்தலில் பணம் ஒரு பேசுபொருள் இல்லைன்னு நான் மாற்று கருத்தே சொல்லல.
முன்னாடி எல்லாரும் இங்க பாருங்க, இந்த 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 ஊடகங்களுக்குள்ள வந்த பிறகோ இல்ல பொதுத்தளத்துக்குள்ள வந்த போதோ நான் சொன்னதான் சரின்னு பேசுற இடத்துக்குள்ள நாங்க வந்துடுறோம்.
நீங்க வெறும் பணத்தை மட்டுமே காரணியா வைக்கிறதுனால கேக்குறேன்.
இல்ல நான் சார்ந்த கட்சி தான் இல்லைங்க. இந்த இட பங்கீடு மிக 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 முக்கியமானது. நீங்க இன்னைக்கு சமாளிக்கிறதும் பக்கத்துல இருக்கிற பந்து அடுத்த பக்கத்துக்கு தள்ளுறதுக்குமான தப்பித்தலுக்கான வேலையை செய்து கொண்டிருக்கிற முதலமைச்சர் அவர்கள் தங்களை நியாயப்படுத்திக்கிறதுக்கு இவ்வளோ காணொலி காட்சிகளை வெளியிட வேண்டியிருக்கு.
சரி, திமுக தப்பித்தலுக்கான வேலையை செய்கிறது, நீங்க இருக்கிற கூட்டணி கிட்ட அதை கேட்டு பெறலாம் இல்லையா?
ஏன் இந்த மூடு என்னங்க
திமுக தன் பக்கம் இருக்கிற பந்தை இல்ல, திமுக தன் பக்கம் இருக்கிற பந்தை தப்பித்தலின் கணக்கில் இன்னொரு பக்கம் தள்கிறது அப்படின்னு நீங்க சொல்ற வாதத்துல அந்த பந்தை யாரு பக்கம் தள்ளுதோ அவங்க கூட்டணியில தானே நீங்க இருக்கிறீங்க, அவர்களிடம் கேட்டு பெறக்கூடிய அவர்கள் தான் சர்வ அதிகாரத்தோட இருக்காங்கல்ல.
நீங்க பேசுறது கேட்கல. நாங்க கேட்கறதுக்கு நான் பாட்டாளி மக்கள் கட்சி அதை மறுக்கல. இன்னைக்கு மத்திய அரசுகிட்ட பேசுறதுக்கு எல்லாருக்கும் தயாரா. ஆனா நான் பாட்டாளி மக்கள் கட்சி தான் மத்திய அரசுகிட்ட பேசணும்னா நீங்க ஏன் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறீங்க? ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற தமிழக அரசு கேட்கணுமா, பாமக கேட்கணுமா?
அவர் தான் கடிதம் எழுதிட்டாரே. முதலமைச்சர் கடிதம் எழுதாம உங்களை கேட்க சொன்னா நீங்க இந்த கேள்வியை கேட்கலாம்.
ஏங்க நான் கேட்கறது இந்த கடிதத்தை நீங்க ஆட்சிக்கு வந்த 3 ஆண்டுகள் கழித்து நாடாளுமன்ற தேர்தல் வந்த பிறகுதான் உங்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு தெரியுது, சாதிவாரி இடஒதுக்கீடு வேணுங்கிறது தெரியுது. இந்த விக்கிரவாண்டி தேர்தல் வந்த பிறகுதான்
என் கையில இப்ப டைம் லைன் டேட்டா இல்ல திலகபாமா, ஆனா ஒரு சின்ன திருத்தம், என் கையில இப்ப டைம் லைன் புள்ளி விவரப்படி அவர் முதலமைச்சர் என்னன்னைக்கு வந்து அறிக்கை கொடுத்தாரு, என்னன்னைக்கு வந்து கடிதம் எழுதினார்னு இல்லை, ஆனால் பல முறை அவர் இதற்கான அறிக்கையை கொடுத்திருக்கிறாருங்கிறதும் இந்தியா கூட்டணியே சேர்ந்து நாடாளுமன்றத்துக்கு முன்னாடி இந்த கருத்தை வச்சதும், பீகார்ல பாட்னாவுல வந்து ஒன்னா இந்தியா கூட்டணி முன்னா சேரும்போது இதை ஒரு பிரதான பொருளாக்குனதுங்கிறது எல்லாருக்கும் தெரிந்தது தானே.
சொல்லுங்க சொல்லுங்க. ம் ம் அந்த இந்தியா கூட்டணியில இருக்கிற காங்கிரஸ் தான், இந்த இந்தியா கூட்டணி கையில இருக்கிற காங்கிரஸ் தான் 2017 எடுக்கப்பட்ட அந்த சாதிவாரி கணக்கெடுப்புகளை அப்படியே மூடி மறைச்சதுங்கிறது உண்மைதானே?
அப்ப இன்னைக்கு தேர்தலுக்கான காய்களை தானே இதை நகர்த்திக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு தேர்தலுக்கான காய்களை தானே நகர்த்திட்டு இருக்கீங்க. ஆனா என்ன சந்தோஷப்படுறது ஒண்ணு, இன்னைக்கு யாரெல்லாம் இதுக்கு சமூக நீதிக்கு எதிரா இருக்கிறவங்களோ அவங்கெல்லாம் இதை பேச வேண்டிய நிர்பந்தத்தை காலம் கொண்டு வந்து கொடுத்துருக்குது பாருங்க, அதுக்குத்தான் சந்தோஷப்படுறேன். ஒரே ஒரு விஷயம், நேற்று நான் பேசினதுதான் மத்திய மத்திய ம் ம்
நீங்க சொன்ன 2011 காங்கிரஸ் வந்து அதை வெளியிடல, காங்கிரஸ்க்கு வெளியிடல. காங்கிரஸ் ஒரு வாதத்தின் அடிப்படையில காங்கிரஸ் அதை வெளியிடுவதற்கு அச்சுறுத்தலாக இருந்தது, அதனால வெளியிடலைனா கூட 2014 இருந்து 10 வருஷத்துக்கு மேல இப்ப மூன்றாவது டெனரா ஆட்சியில் இருக்கிறது யாரு? உங்க கூட்டணி தானே. ஆட்சியில இருக்கிறவங்க வெளியிட்டு இருக்கலாமே.
எங்க இங்க பாருங்க, நான் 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 இங்க பாருங்க, நான் பாஜக இன்னைக்கு இதை நடத்தலைங்கிறத நான் சரின்னு சொல்ல வரல, சரிங்களா? எங்களுக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு வேணும். இப்ப நீங்க மத்திய அரசுட்ட இதுக்கான விஷயங்களை கேட்கறதுக்கு உங்ககிட்ட ஒரு ஸ்ட்ராங் எவிடன்ஸ் வேணும்னா, தகவல்கள் வேணும்னா அதை உங்களுக்கான தயாரிப்பு செய்துக்கணும்னு கேக்குறோம். இப்ப எனக்கான ஒண்ணு இல்ல, நேற்று பேசணும் 69% இடஒதுக்கீடு இன்னைக்கு 69% இடஒதுக்கீடே இன்னைக்கு கேள்விக்குறியாக வந்து நிக்கக்கூடிய சூழல் நெருங்கிட்டு இருக்கு.
இல்ல திலகபாமா வந்து 2 ஸ்டார் போடுறீங்க. அதாவது
அதை உறுதிப்படுத்திக்கிறாங்க. இங்க வந்து நான் என் பொறுப்பு இல்லைங்க, என் பொறுப்பு இல்லைங்க கை கட்டிட்டு எவ்வளவு நாள் இருக்க போறீங்க?
இல்ல நீங்க உச்ச நீதிமன்றத்துல இல்ல திலகபாமா 2, நீங்க முதல் விஷயம் வந்து 2 ஸ்டார் போடுறீங்க. ஒண்ணு என்னன்னா திமுக கேட்கவே இல்ல, தேர்தலுக்காக தான் இதை கேக்குது அப்படின்னு ஒரு பெரிய ஸ்டார் போடுறீங்க.
ம் ம் ம்
பக்கத்துல ஒரு குட்டி ஸ்டார் போடுறீங்க.
ஏங்க இதுக்கப்புறம் தானங்க நீங்க இவ்வளவு செய்தியாக்கிட்டு இருக்கிறீங்க.
இல்ல நான் அந்த கொஸ்டினே இந்த ஸ்டாரை வச்சுதான் என் கொஸ்டினே. அந்த குட்டி ஸ்டார் என்னன்னா, நாங்க பாஜக வந்து இதை வெளியிடலைங்கிறதை நாங்களும் தான் சொல்றோம்.
ம் ம்
அதை அப்படி ஜஸ்ட் லைக் that கடந்து போய்விட்டு ஒரு மாநில கட்சியாக இருக்கிற நீங்க பந்தை இந்த பக்கம் தள்ளுறீங்களோ தேர்தலுக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம் நான் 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 பந்த எந்த பக்கம் தள்ளுறேன் இல்ல, இது நடப்பதற்கு இங்க நீ ஏன் வந்து அவன் செஞ்ச பிறகு நான் வாரேங்கிற இடத்த போயிருந்தா ஒரு நாளும் போக மாட்டோம். உடையவன் பார்க்கலன்னா ஒரு முளை கட்டை நான் கையில எடுப்பேன்னு தமிழக அரசு எடுக்கட்டும். முதலமைச்சர் நல்ல பேர் வாங்கிட்டு தானங்க சொல்றோம், மக்களுக்கு நல்லது நடந்துட்டு போட்டுமே. நீங்க ஏன் இது பாமகவோட விஷயமா பாக்குறீங்க? அந்த இடப்ப இன்னும் இல்ல 10.5% இடஒதுக்கீடுலயே அவங்க நீதிமன்றம் வச்ச கேள்வி ஏன் உங்களுடைய டேட்டா பழசு அப்படிங்கிறது. அதுக்கு நீங்க புது தகவல்களை சேகரிச்சிருக்கிறதுக்கான தளம் வந்து எங்களுக்கு வலுவான தளம்.
அந்த புது டேட்டாவை எப்படி வந்து தமிழ்நாடு அரசு மட்டும் கொடுக்க முடியும்னு நான் கேக்குறேன்.
அதை ஏன்
அதை தானே இப்ப பீகார்ல எடுத்த சர்வேயை உச்சநீதிமன்றம் 2 நாட்களுக்கு முன்பு கூட வந்து ஸ்கிராப் பண்ணிச்சேன்.
என்னது பீகார்ல எடுக்க பாருங்க பீகார்ல எடுக்கப்பட்ட சர்வேக்கு எதிரா போட்ட வழக்குகள்ல எந்த கேள்வி வந்தது? திருநங்கைகள் நாங்கள் வந்து எங்களை வேறொரு சாதியில சேர்த்துட்டாங்கிற கேள்வி வந்தது. அப்ப இது சரியாக செய்யப்பட்டிருந்தால் இது முறையா முடிஞ்சிருக்கும். இங்கேயும் 10.5% தரவுகள் புதிய டேட்டா எடுத்து இல்ல இது கம்யூனிட்டிக்கு மட்டும் கொடுக்கல, இந்த சமூகம் பிற்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கிறது அப்படிங்கறதுக்கான தரவுகளை ஒழுங்கா கொடுத்திருந்தா இன்னைக்கு அது உறுதி செய்யப்பட்டிருக்கும்.
இல்ல பாமக வந்து இந்த 10.5% முன்வைச்சப்ப
இது மாநில அரசோட அதிகாரத்துல வந்து சேர்ந்திருக்கும்.
திலகபாமா, இப்ப திலகபாமா நீங்க வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தானே.
இங்க பாருங்க, நாம விடுற பிழைகள்ல தான்.
ஆனால் பாமக இந்த 10.5% கேட்டபோது அதிமுக வந்து அதை அவசர அவசரமாக அன்றைக்கு வந்து தேர்தலுக்கு முன்பு நிறைவேற்றிய போது இதே விவாதங்கள்ல மற்ற சமூகத்தினர் இந்த கேள்வியை எழுப்புனாங்க.
சரி,
எங்களுக்கு அப்பனா கொடுங்க அப்படின்னு அவங்க கேள்வி எழுப்புனாங்க.
ம் ம்
அப்ப தேர்தலுக்கு தேர்தல் பாமகவும் இந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு இடஒதுக்கீடுங்கிற ஒற்றை டேகை மட்டும் வச்சுக்கிட்டே நம்ம தேர்தலை எதிர்கொள்ள முடியாதுல்ல. அப்ப மற்ற சமூகத்தினரும் கேட்பாங்கல்ல.
மன்னிக்கணும், உங்ககிட்ட திரும்பியும் லைம்லைட் கேள்வி தகவல்கள் இல்லைன்னு நினைக்கிறேன். பாமக திரும்பி திரும்பி பேசுறது வன்னியர்களுக்கான இடப்பங்கீடு மட்டுமல்ல, பாமக இட ஒதுக்கீடுங்கிற வார்த்தையவே இடப்பங்கீடுன்னு பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுக்கான சமுதாயத்துக்கேற்ப அவருடைய பிற்படுத்தப்பட்ட நிலைமைகளுக்கு ஏற்ப இந்த இட பங்கீடு வழங்கப்பட வேண்டும் என்பதில் நாங்க உறுதியா இருக்கிறோம். இதுல ஒண்ணு சேர்றதுக்கான எல்லா களமும் இல்லாத போது ஒரு குவிமையப்படுத்தி ஒரு சமூகத்தை நோக்கி முன்ன வச்சு போற கொண்டு போறோம்.
இல்ல, நான் சொன்ன தரவுகள் திலகபாமா, நான் சொன்ன தரவுகள் எதுவும் தவறில்லை, எல்லாமே சரியான தரவுகள், உண்மை தகவல்களை தான் நான் சொல்லி உங்ககிட்ட கேள்வியா கட்டமைச்சேன்.
இல்ல இல்ல, பாமக வந்து வன்னியர்களுக்கான போராட்டத்தை மட்டும் கையில எடுக்கிறதுங்கிறது தவறு தானே.
இல்ல, நீங்க சொல்றது இட பங்கீடு இட ஒதுக்கீடுக்கும் பெரிய வித்தியாசம் இல்ல. என்னது?
பாமக இடப்பங்கீடு எல்லா சமுதாயத்துக்கும் அவரவருக்கேற்ப இடப்பங்கீடு வேணுங்கிற வார்த்தை வந்து ஐயா வார்த்தையிலிருந்து வரவே இல்லைன்னு உங்களால உறுதியா சொல்ல முடியுமா? நான் எடுத்து காமிக்கிறேன் எத்தனை அறிக்கைகள் வந்திருக்குதுன்னு.
நான் தான் முதல்ல அறிக்கையை சுட்டி காண்பித்து இவர் பேராசிரியரிடம் கேள்வி எழுப்பும் போதே எழுப்பினேன்.
நீங்க
என்னுடைய கேள்வியானது, நீங்க தேர்தலின் போது இடஒதுக்கீடை மட்டுமே அஜெண்டாவா வைக்கிறீங்க கடந்த சமீப ஆண்டுகள்ல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு மற்ற சமூகத்தினர் 10.5% நீங்க கேட்ட போது வைத்தாங்களேங்கிறது தான் கேள்வி.
இல்லங்க, இல்ல இல்ல இந்த இல்ல இல்ல நீங்க இந்த டிபேட்ல நீங்க வச்சிருக்கிறது வந்து இடப்பங்கீடு சமூக நீதி மட்டுமல்ல, சாதனைகள் தொடர அப்படின்னு சொல்லி ஒரு டைட்டில் வேற சேர்த்து கொடுத்திருக்கிறீங்க. இருக்கிறதுலயே நீங்க இந்த டிபேட்ல கொடுத்திருக்கிற டைட்டில்ல மிக மிக நகைச்சுவைக்குரியது அந்த ஒரு விஷயம்தான்.
மேடம், நான் கேட்ட கேள்வியிலேருந்து நீங்க இப்பதான் டிபேட்டோட டைட்டிலுக்கே போறீங்க.
என்ன?
நீங்க நான் கேட்ட கேள்வியானது 10.5% மற்ற சமூகத்தினர் ஒரு எதிர்ப்பு அன்னைக்கு பதிவு பண்ணாங்க. அப்ப தேர்தலுக்கு தேர்தல் பாமக இந்த சமூக நீதி இடஒதுக்கீடுன்ற இந்த ஒரு டேக்ல நீங்க இந்த இடஒதுக்கீடை கேக்குறீங்க, ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு கேக்குறீங்கன்னு மற்ற சமூகத்தினர் நீங்களும் இந்த விவாதத்துல பங்கேற்ற போது மற்றவங்க கேட்டாங்கல்ல, அந்த விமர்சனம் வைக்கப்படுதே உங்க மேலன்னு கேக்குறேன்.
பாட்டாளி மக்கள் கட்சி அத்தனை சமூகத்தினரையும் இணைத்து, இங்க பாருங்க நான் சொல்லி முடிச்சிறேன், ஒவ்வொரு சமூகத்திலையும் இணைத்து கூட்டங்கள் ஒவ்வொரு எல்லா சமூகத்திலையும் சேர்த்து எல்லாருக்குமான பங்கீடு வேண்டும்னு சொல்லி கூட்டங்கள் நடத்தினதை வந்து உங்களுக்கு தெரியும். கூட்டங்கள் நடத்துறது உங்களுக்கு தெரியும். அவ்வளவு கூட்டங்கள் எல்லா சமூகத்தையும் இணைச்சு. ஆனா அரசியல் படுகிற போது, போராட்டம் என்று வருகிற போது யார் அதுல துணிச்சலா கூட சேர்ந்து வந்து நிக்கிறாங்க? அப்ப வரலைங்கிற போது ஒரு சமூகத்துக்கு வாங்கி கொடுத்தால் அது எல்லாருக்குமானதாக மாறுங்கிற இடத்துலதான் பாமக தொடர்ந்து போராடிட்டு இருக்கு. நீங்க இன்னும் வந்து சிறுபான்மையினரா இருக்கிறவங்களுக்கு பெரிய சிக்கல்களை பத்தி யோசிக்கிறோம்.
ஏன் இங்க கொடுக்கற இப்ப தேர்தல்ல திமுகவுக்கு கொடுக்கிற இந்த அழுத்தம்ங்கிறது அரசியல் ரீதியாக நீங்க எதிரெதிர் களத்துல நிக்கிறீங்க, அது கள நிலவரம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஏன் இந்த அழுத்தத்தை நீங்க மத்திய அரசிடம் கொடுப்பதே இல்லைன்னு ஒரு கேள்வி, அதை குட்டி ஸ்டாரோட கடந்து போறீங்களே அப்படிங்கிறது தான் கேள்வி.
சரி, நான் குட்டி ஸ்டாரோட கடந்து போலங்க. மத்திய அரசுல குடுக்கறதுக்கு தமிழக அரசோயும் கைகோர்க்கன்னு கேக்குறோம்.
அரசுங்கிற பெரிய நிறுவனம், நீங்க இவ்வளவு வெற்றி பெற்று நீங்க உள்ள உட்கார்ந்து இருக்கிறீங்கல்ல, நீங்களும் கைகோருங்கன்னு கேக்குறோம். அத அவ்வளவு அவங்கதான் செய்யணும்னு இது தள்ளி விட்டு போயிட வேணாம். இன்னைக்கு நீதிமன்றங்கள் தரவுகளை கேட்கறாங்க, புது தரவுகளை கேட்கறாங்க. இவ்வளவு தரவுகள் இருக்கு.
இல்ல, இவங்க கேட்கலன்னா பரவாயில்ல, முதலமைச்சர் கடிதம் எழுதுகிறார், தேர்தல் பரப்புரை முழுவதும் இதான் நாடாளுமன்ற தேர்தலுக்கே பிரதானமா வச்சிருந்தாங்க.
ஒண்ணும் இல்லைங்க, 69% இடஒதுக்கீடுக்கு.
ஆனால் திலகபாமா நீங்க கேட்டுட்டு சிரிங்க, கேள்வியை கேட்டுட்டு சிரிங்க, இது ரெண்டையும் அவங்க பேசிட்டாங்க. இப்ப பாஜக இடஒதுக்கீடு குறித்து பேசவே இல்லை, அவர்களுக்கு இடஒதுக்கீடு குறித்த எந்த ஒரு சமிங்கையுமே அவங்க காமிக்கல, கொடுக்க போறோம் அப்படிங்கிறதோ இல்ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க போறோமோன்னு காண்பிக்கிறதுல. அப்ப யாரிடம் முதலில் நீங்க வலியுறுத்தணும்? திமுக ஒண்ணு இதுக்கு எதிரா இல்லையே, அவங்க செய்யறதுக்கு தயாரா இருக்கிறவங்க தானே.
எதை செய்யறது? கூட்டணியை திமுக உடைய வச்சிருக்க முடியுங்கிறீங்க இல்ல? சாதி வாரி கணக்கெடுப்பு எங்க தேர்தலுக்கான கூட்டணிங்கிறது உங்களுக்கு திரும்பி திரும்பி முதல்ல இருந்து நானும் திரும்பி சொல்லி வரேன். திமுக தேர்தலுக்கு விடுதலை சிறுத்தைகளோட கூட்டணி வச்சிருக்காங்கிறதுக்காக அவங்களுக்கு பொதுத்தொகுதி சமூக நீதி நாங்க பேசுறோம், பொதுத்தொகுதி கொடுக்குறோம் தயாரா இருக்கிறாங்களா? இல்லையே. அப்ப கூட்டணி வந்து தேர்தலுக்கான அவங்க அவங்களுக்கான திட்டமிடுதல். இதுல என்னோட கொள்கையை நிறைவேற்றுறதுக்கு அவங்க உடனே சரின்னு சொல்லுவாங்கன்னு எப்படி எதிர்பார்க்க முடியும்? நான் கேட்கிறது இந்த தமிழக மக்களுக்கான ஒரு தேவை நிறைவேற்றப்பட வேண்டும். அதற்கு தரவுகள் இன்றைக்கு 69% இடஒதுக்கீடு உறுதி பண்றதுக்கு எங்களுக்கு தரவுகளோட வாங்கன்னு சொல்லி இருக்கு நீதிமன்றம். அந்த தரவுகளுக்குள்ளோட நான் தயாராகணும். மராத்தா வழக்கு முடிவுக்கு நிலைக்கு வந்துருச்சு.
நாடாளுமன்ற தேர்தல்ல நீதிமன்றத்துல தரவுகள் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட போது பீகார் பாட்னாவில் நீதிமன்றம் சொன்னது வந்து அனைத்து சாதிகளுக்கும், அதாவது நீங்க டேட்டா எடுத்து தான் அதுலேருந்து பிரிச்சு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இவர்களுக்குன்னு கொடுக்க முடியும், ஒரு மாநிலத்துக்கு தனியா எடுக்கிறதுக்கான அதிகாரமெல்லாம் இல்லை, மத்திய அரசிடம் இருக்கிறதுன்னு சொல்லிருச்சு. அதை நான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
அதே நீதிமன்றம் 101வது பக்கத்துல எக்ஸாக்டா அந்த வரிகளை நான் இப்ப கையில வச்சிருக்கல, எக்ஸாக்ட் அந்த 101வது பக்கத்துல இந்த வாக்கெடுப்பு மிக சரியானது, சரியான நேரத்துல சரியா நடத்தப்பட்டிருக்குங்கிற வரியும் சொல்லியிருக்கு. அது நான் நேத்து எடுத்து வச்சிருந்தேன், இன்னைக்கு என் கையில இல்ல அந்த வரிகள்.
இல்ல நடத்தப்பட்டிருக்கு அந்த சர்வே நடத்தலாம் மேடம்.
எக்ஸாக்டா அந்த வரிகள் வந்து சொல்லியிருக்கு. அதே நீதிமன்றம் தான் 101வது பக்கத்துல
நான் உங்ககிட்ட கேட்கறது சர்வே நடத்துறது வந்து முறையா நடத்தி இருக்கலாம், ஆனால் சென்சஸ்க்கும் சர்வேக்குமான வித்தியாசம் இருக்கிறது.
இவங்களுக்கான சிக்கல்
சர்வேங்கிறது ஒருத்தவங்களுடைய கருத்து சார்ந்த விஷயத்த சொல்றது, புள்ளி விவரம்ங்கிறது சென்சஸ்.
ரைட்டுங்க. சரி, இன்னும் எவ்வளவு நாள் இப்படி பாடம் எடுத்துக்கிட்டே இருப்பீங்க? எனக்கு பண்ண தெரியாமையா வந்து பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அந்த சென்சஸ் அழுத்தம் கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு தேவை நம்ம பக்கம் தரவுகள்ல எங்களுக்கு எங்க இன்னைக்கு உங்களை 69% கூட கேள்விக்குறியா இருக்கு. அதுக்கு நீங்க உடனடியா அதை செய்யுங்கன்னு கேக்குறோம். அதனால 10.5% நினைச்சிருந்தா அந்த தரவுகளை கொடுத்து முதலமைச்சர் நீங்க முடிச்சிருந்திருக்கலாம். இன்னைக்கு முடிச்சிருந்தாருன்னா இப்படி வீடியோ போட்டு அவர் நாடகம் ஆடிட்டு இருக்க வேண்டியதில்லை.
இல்ல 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 10.5% இன்னைக்கு முதலமைச்சர் எப்படி கொடுக்க முடியும்?
அவர் போன தேர்தல்ல வன்னியர்களுக்கான இடப்பங்கீடு வழங்கப்படும் சொன்னாரா இல்லையா?
சரி, அது சொல்லுங்களேன், ஒரு உதாரணத்துக்கே கேட்கிறேனே.
என்னங்க?
பாமக இன்னைக்கு ஆட்சியில இருக்கு, உச்ச நீதிமன்றத்துல தடை வாங்கின ஒரு விஷயத்துல நீங்க வந்து 10% நினைச்சா எப்படி கொடுத்திருக்க முடியும்?
ஏங்க சரி,
எப்படி அது வந்து நாடகமா மாறும்?
ஏங்க தரவுகளை நீதிமன்றத்துக்கு கொடுக்கணுங்க. அந்த நீதிமன்றம் நீங்க கல்லூரிகள்லையும் இதுலயும் நீங்க 20% இடஒதுக்கீடு வழங்கின எவ்வளவு பேர் இன்னைக்கு கல்வியில வேலை வாய்ப்புல
இல்ல திலகபாமா, திரும்ப திரும்ப நான் இதை கேட்கறது நீங்களும் திரும்ப திரும்ப அதையே தான் சொல்றீங்க. தரவுகள் தரவுகள்ங்கிறீங்க. அந்த தரவுகளை யாரு கொடுக்கணும்?
தரவுகள் தமிழக அரசு தாங்க கொடுக்கணும். தமிழக அரசு தான் கேட்டிருக்காங்க.
ஓகே திலகபாமா,
நீங்க வழக்கறிஞர்கள் யார்ட்டையாவது கேளுங்க, இன்னும் எக்ஸாக்டா சரியான வார்த்தைகளோட கூட சொல்லுவாங்க.
சரி வழக்கறிஞர்கள்ட்டயே கேட்டுக்கலாம் நம்ம. சரி, பத்திரிகையாளர் எனக்கு தான் தெரியல, வழக்கறிஞர்கள் சொல்லுவாங்க தரவுகள் யாரு கொடுக்கணுங்கிறத. அதை நம்ம விரிவா வழக்கறிஞர்களோட பேசுவோம்.
எங்க இல்ல இல்ல எனக்கு தெரியாம இல்ல, நான் உங்களுக்கு ஒருவேளை சரியான வார்த்தைகளை கன்வே பண்ணலையான்னு கேக்குறேன். வழக்கறிஞர்கள் சொல்ற வார்த்தையோட நீதிமன்ற வார்த்தைகளோட இன்னைக்கு தரவுகள் தமிழக அரசு எங்க
இல்ல, நீதிமன்றம் சொன்னதை நான் தெளிவா தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் திலகபாமா. எனக்கு குழப்பம்லாம் இல்லை, எனக்கு தெளிவாகத்தான் இருக்கு. எனக்கு ஏன் குழப்பம் வரப்போகுது? எனக்கு எந்த குழப்பமும் இல்லை, நான் தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறேன்.
நீதிமன்றம் தரவுகளை தமிழக அரசிடம் தான் கேட்டிருக்குது. இந்த டேட்டா வந்து நீங்க பழைய டேட்டா கொடுக்குறீங்க, இப்ப புது டேட்டா எங்களுக்கு இப்போ இந்த இடப்பங்கீடு கூடுதலா கொடுப்பதற்கு தனி ஒதுக்கீடா கொடுப்பதற்கு ஏன் கொடுக்குறோங்கிறதுக்கான தகவல்கள் கொடுங்கன்னு கேட்டிருக்கு.
ஆனா தரவுகளை கொண்டு போய் கொடுத்த நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்களும் வந்து அதே வாழைப்பழ கதை மாதிரி இருக்கு நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிறது.
ஏங்க நீங்க திரும்பி பீகாருக்கு போகாதீங்க. 10.5% இடஒதுக்கீடு வேற.
அதாவது அதே பீகார் எடுத்துட்டு போய் கொடுத்த தரவுகளை ஏன் ஏத்துக்கல நீதிமன்றம்னு சொல்லுங்க.
உங்கனால திமுகனால இந்த 10.5% இடஒதுக்கீடுக்கு இவங்க நினைச்சா கொடுக்க முடியுங்கிற தரவுகளை கூட கொடுக்க முடியலையே.
அப்ப அதுதான் மேடம், இப்ப பீகார்ல தரவுகளை கொடுத்தாங்கல்ல, தமிழ்நாடு அரசு தரவுகளை எடுக்கல, உங்க குற்றச்சாட்டு சரி.
அப்ப அவங்க இந்த சமூக நீதியை கொடுக்கறதுக்கு தயாரா இல்ல. என்னங்க
பீகார்ல தான் தரவுகளை கொடுத்தாங்களே, ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணல நீதிமன்றம்?
எங்க பீகார் இந்த நீதிமன்றம் இன்னைக்கு கொடுத்த இங்க கொடுத்ததுக்கு கூட இவங்க கொடுக்க தயாரா இல்லைங்கிறத நான் உதாரணத்துக்கு கொடுக்கிறேன். இத கொடுத்தா இது நடந்திருக்கும்ல, இதையே செய்ய தயாரா இல்ல.
எப்படி நடக்கும் மேடம்?
நீங்க ஏன் பீகார் கொடுக்கலைங்கிறீங்க? உங்க கையில வெண்ணெய் இருக்குல்லங்க, உங்க கையில வெண்ணெய் இருக்குல்ல.
கண் முன்னாடி ஒரு சாட்சியை வச்சு கேள்வி எழுப்புனா இங்க கொடுத்திருந்தா நடக்கும்னு பேசுறதுக்கு வாதத்துக்கு சரியா இருக்குமான்றம் நீதிமன்றம் எப்படி ஒத்துக்கும்?
நீங்க எங்க அங்க நடந்த சூழல் வேற, இங்க நடந்த சூழல் வேற, எப்படி புரியாம போயிருது? எப்படி புரியாம போகுது உங்களுக்கு?
சரி சரி, இத மக்கள் பார்வைக்கே விட்டுருவோம், மக்கள் புரிஞ்சுக்கட்டும், அது விக்கிரவாண்டி மக்களுக்கான விஷயமாவே இருக்கட்டும். என்னுடைய அடுத்த கேள்வியானது, ஒரு பக்கம் நீங்கள் ஜெயலலிதாவுடைய படத்தை போட்டு நீங்கள் வாக்கு சேகரிக்கிறீர்கள், உங்களுடைய மேடைகள்ல வச்சிருக்கிறீங்க.
வாங்க.
இன்னொரு பக்கம் அதிமுக அவர்கள் வந்து யாருக்கும் வந்து ஆதரவு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம் ம்
அதிகாரப்பூர்வமாக அதிமுக இரட்டை இலை சின்னம் வைத்திருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொல்லிட்டார்.
ம்
ஆனால் சரி, ஜெயலலிதாவை ஒரு பொதுவானவர்னு போட்டுக்கிறீங்கனாலும் பாஜகவுடைய மாநில தலைவருக்கும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி இடையே 2 நாட்களாக நடக்கக்கூடிய வார்த்தை போர் இருக்கு இல்லையா, அது உங்கள் கூட்டணியில பாதிக்காதா உங்களை?
ம் ம் ம். ஏங்க அவர்களோட தனிப்பட்ட விஷயங்களை நான் எப்படி இதுல கணக்குல பேச முடியும்? அவர் பேசுனதுக்கு நான் எப்படி பொறுப்பெடுத்துக்கிட முடியும்? நீங்க ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை இன்னைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணியில இருக்கிறாங்க. அப்ப அந்த தொண்டர்கள் அந்த படத்தை போடலைன்னு சங்கடப்படுவாங்களே, ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இந்த 69% இடஒதுக்கீடை நம்மளுக்கு 9வது அட்டவணையில கொண்டு போய் அதற்குரிய ஆன்மாவை காப்பாற்றியவர் வந்து ஜெயலலிதா அவர்கள். இன்னைக்கு இடஒதுக்கீடை பத்தி பேசப்படும் பொருளா ஆக்கி இருக்கிற இந்த விக்கிரவாண்டி தொகுதியில அது இருக்கிறதுல என்ன தப்புங்கிற?
நீங்க படத்தை பயன்படுத்தினதை அவங்களே சரின்னு தான் சொல்லிட்டாங்க, தப்புன்னு சொல்லல. நான் என்னுடைய கேள்வியானது, பாஜகவுடைய மாநிலத்தை நீங்க ஒரு பக்கம் அதிமுகவுடைய வாக்குகளை உங்க பக்கம் கவர்றதுக்கு நீங்க அவரை பயன்படுத்துறீங்க, இன்னொரு பக்கம் அதிமுகவும் பாஜகவுடைய உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய மாநில தலைவரையும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் ரெண்டு பேரும் கடுமையான விமர்சனங்கள்ல பொதுவுல பத்திரிகையாளர்கள்ட்ட அவங்க ரெண்டு பேருமே பேட்டிகளை வைக்கிறாங்க. அது உங்களுடைய ஓட் பேங்க்ல டென்ட் ஆவாதா? உங்களுக்கு புரிகிற விதத்தில் சொல்றத.
பாமகவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு முழுக்க முழுக்க விக்கிரவாண்டி தொகுதியில் நாங்க என்ன செய்ய முடியும், இங்கே திமுக இருப்பதனால் எது எது நடக்காமல் போயிருக்கிறங்கிற சொல்லித்தான் வாக்குகளை சேகரிச்சுட்டு இருக்கோம். இதுல அதிமுக வாக்குகள், நாம் தமிழர் வாக்குகள் அப்படின்னு நீங்க எல்லாத்தையும் பிரிச்சு ஒட்டு மொத்த மக்களையும் சென்றடையறதான் எங்களோட ஒரே நோக்கமா இருக்குது. நீங்க அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து கூட்டணியில இருக்கிறாங்கிறக்காக அவங்க பேசுற எல்லா வார்த்தைக்கும் நான் எப்படி பொறுப்பேற்க முடியும்? இல்ல பாமக எப்படி பொறுப்பேற்க முடியும்?
இல்ல, பாமக இது இன்னொரு ரெண்டு கட்சியுடைய பிரச்சனை.
எங்களுடைய முழு
இது சாதாரண நாள்லனா எனக்கும் அதோடைய இது தெரியும். இது இந்த நாகரிகத்தை தாண்டி, இந்த எல்லைக்கோடை தாண்டி இதை உங்ககிட்ட நான் கேள்வி ஆக்கியிருக்க மாட்டேன். ஒரு தேர்தல் நேரத்துல கடந்த இடைத்தேர்தலில் என்ன ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க, தொலைபேசியில பேசிக்கிட்டாங்கிற வரைக்கும் ரெண்டு பேரும் வெளிப்படையா இங்க ஓபன் ஸ்டேட்மெண்டா பத்திரிகையாளர்கள்ட்ட சொல்லும் பொழுது அது அந்த கூட்டணியில அங்கம் வகிக்கிற உங்களுக்கு அது பாதிப்பாகாதா?
இல்லைங்க, அவங்க ரெண்டு பேரும் மேடையில பேசுறத பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பல. ஆனா இந்த போக்கு வந்து எனக்கான அங்க எந்த பாதிப்பையும் கொண்டு வராது அப்படின்னு நான் முழுமையா நம்புறேன். காரணம், நாங்க மக்களிடம் அவ்வளவுதான்.
பேசலாம் மேடம், முடிச்சிருங்க முடிச்சிருங்க முடிச்சிருங்க, பாதியோட கட் பண்ணாதீங்க, முடிச்சிருங்க.
இல்ல ஏதோ நடுவுல கட் பண்ண மாதிரி இருந்தது. இல்ல நாங்க மக்கள்கிட்ட இன்னைக்கு இடஒதுக்கீடு திமுக போட 2019 கொண்டு வரேன்னு சொல்லிதான் வாக்கு கேட்டாங்க.
இல்ல இல்ல நீங்க முடிச்சிருங்கன்னு சொன்னேன்.
இன்னைக்கு வரைக்கும் வரல. இன்னைக்கு தொடர்ந்து கள்ளச்சாராயங்கள், மின்கட்டண உயர்வு, இப்படி ஓய்வூதியம், ஆசிரியருக்கான ஓய்வூதியம், இப்படி நாங்க பேசிட்ட பட்டாசு தொழிற்சாலையில ஒருத்தர் சத்தா 1 லட்சம் வந்து சேருது. அதுவும் கூட பட்டாசு தொழிற்சாலை அதிபர் தான் கொடுப்பாரு, அரசு கொடுக்காது. ஆனா கள்ளச்சாராயத்துல செத்தவனுக்கு 10 லட்சம் கொடுக்குறாங்க. இப்ப இது வந்து எந்த மாதிரியான மனநிலையை கொண்டு போறாங்க? இன்னும் கூட கட்டிங்க, இன்னும் குடிக்கிறவனுக்கு வசதியா இப்படியெல்லாம் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இது மக்களுக்கு தேவையாங்கிறத சொல்லித்தான் நாங்க வாக்குகள் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.